Hi M V S, hi YouTube viewers, அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட MV service சேனலில் நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி ஆன்லைன் கொடுத்துக்குங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருக்குமே மிக்க நன்றி. புதுசு புதுசாக பார்த்துட்டு இருக்க நீங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நிறையா புதிய புதிய தகவல்கள், ஜாப் இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு அவேர்னஸ், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, cooker என்கின்ற விஷம், பிரிட்டிஷ்காரனின் சதி. நம்ம இன்றைக்கி எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய உணவு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் வீட்டில் வந்து குக்கரோட ஆதிக்கம் அதிகமாயிருச்சு. சரி, இந்த குக்கரில் நம்ம சாப்பிட்ருக்கோமே, இதனால் என்ன நமக்கு நன்மைகள், என்ன நமக்கு தீமைகள் அப்படிங்கிற விஷயம் நம்ம யாருமே தெரிஞ்சுக்கிறது இல்லை. நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் எல்லாமே நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்கிறது இன்றைக்கி நிறையா பேர்த்துக்கு தெரியாது. நீங்கள் ஒரு உணவு எடுத்து சாப்பிட்டு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அது உங்களுக்கு உங்களோட உடம்புல என்ன மாதிரியான மாற்றங்கள் பண்ணுங்கிறது உங்களால் அனலைஸ் பண்ண முடியாது. நீங்கள் எக்ஸாம்பிள் ஒரு கடையில் வந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா உடனே அது உங்களுக்கு எஃபெக்ட் பண்ணாது. கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் நான்கு நாட்களுக்கு அப்புறம் உங்களோட பாடியில் ஒரு ரியாக்ஷன் ஏற்படும். அப்போ நீங்கள் மருத்துவரை பார்க்குறப்ப அவர் நீங்கள் ஏதாவது சாப்பிட்டீங்களா கடையில் அப்படின்னு கேட்பார். அப்போ நமக்கு அதோட ஞாபகம் நம்ம கையில் இருக்காது. ஸோ இப்போ என்ன நமக்கு உடம்புல பிரச்சனை ஆனாலும் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃபுட்டும் வாட்டரும் தான். சரி, ஓகே, இந்த ஃபுட்டில் முக்கியமானது வந்து நமக்கு அரிசி. இந்த அரிசியை முதல்ல எப்படி நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க நம்மளுடைய அப்பா அம்மா, நம்மளுடைய தாத்தா பாட்டி, இன்றைக்கி நம்ம எப்படி சாப்பிட்ருக்கோம் அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ போகிறோம். அதை கேட்டு எனக்கே வந்து கொஞ்சம் பயமாயிருச்சு. இதுக்கு மேலே நம்ம அந்த குக்கரில் சாப்பிடணுமாங்கிற ஒரு பதட்டத்தில் தான் நான் இருக்கேன். அது என்னங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணுற, கேளுங்க. சாப்பாட்டை வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் சமைச்சா உத்தமம் அப்படிங்கிறத வாக்பட்டாச்சாரியாரின் ஒரு சூத்திரம் இருக்குது. அது என்னங்கிறத பார்ப்போம். எந்த ஒரு ஃபுட்டும் எந்த ஒரு சமையலும் ஒரு ஆகாரமும் சமைச்சாலும் அது வந்து காற்றும் வெளிச்சமும் கண்டிப்பாக இருக்கணும். சூரிய ஒளி காற்றுப்படாத அந்த ஆகாரம் விஷத்துக்கு சமம் அப்படிங்கிறாங்க. இந்த விஷம் ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து உடனடியாக வேலை செய்யும், அது food poison, அது உங்களுக்கு நல்லா தெரியும். ரெண்டாவது சில மாதங்களோ சில வாரங்களோ சில வருடங்கள் கூட தாண்டி வேலை செய்யும், அது நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. உதாரணமாக ப்ரெஷர் cooker வந்து நம்ம சமைக்கிற சாப்பாடு வந்து சமைக்கும்போது எந்த விதமான காற்றும் சூரிய ஒளியும் படுவதற்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைங்கிறது நமக்கு தெரியும்.
அப்போ அது கண்டிப்பாக அது விஷம்தானே, அதுவும் முழுமையான விஷம். இதில் இன்னொரு ஆபத்தான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது தயாரிக்கப்படுது இல்லையா அந்த cooker, அந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அலுமினியத்தால் ஆனது. இது அதை விட மிகவும் ஆபத்தானது. இதன் உபயோகம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரர்கள் வந்து சிறைச்சாலையில் வந்து பாரதிய போராளிகளை சக்தியற்றவர்களாக ஆக்குவதற்கு நம் தேசத்திற்கு கொண்டு வரப்பட்ட ஒரு பொருள். இந்த ஆபத்தான இந்த விஷப்பாத்திரம் நாம் இன்னைக்கு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ இது ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ப்ரெஷர்னா என்னங்க? நிர்பந்தம். அப்படி நம்ம நிர்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் pressure cooker. ப்ரெஷர் குக்கரில் சமைக்கும் பதார்த்தம் நிர்பந்தத்துக்கு உள்ளானது. எப்படின்னு கேட்குறீங்களா? விரைவில் வந்து மிருதுவாகும், ஆனால் வேகாது. பதார்த்தம் வேகுவது வேறு, மிருதுவாவது வேறு. உதாரணமாக துவரம் பருப்பு விளைவதற்கு ஏழு முதல் எட்டு மாதங்கள் ஆகும். ஏனென்றால் எல்லா சத்துக்களும் செடிகளின் வேர்களிலிருந்து சேர்ந்து படிப்படியாக பலன் தரும். அதனால தான் அது அவ்வளவு நாள் எடுத்துக்குது. அதனால் பருப்பில் எல்லா விதமான சத்துக்களும் நம் சரீரத்தில் சேர வேண்டுமென்றால் பதார்த்தம் சமைக்கப்பட வேண்டும். மிருதுவானால் போதாது, வேக வேண்டும். சமைப்பதற்கு போகி போதிய பாத்திரங்கள், அவற்றின் சமைத்தால் சத்துக்களின் மதிப்பு என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை கேளுங்க. மண்பண்டம், மண்பானையில் சமைச்சோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ரிசல்ட்டு உடம்புல இருக்கும். எந்த ஒரு நோய் இருக்காது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக. இதுதான் நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்தில் கடைபிடித்த ஒன்று. வெண்கலம் நைன்டி செவன் பர்சன்டேஜ் வந்து நமக்கு சப்போர்ட் தரக்கூடிய ஒரு பாத்திரம். இது நம்ம அம்மா அப்பா காலத்தில் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. பித்தளையும் அப்படி தான் நம்ம அம்மா அப்பா காலத்தில் நம்ம பார்த்துருப்போம். அது நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நமக்கு சப்போர்ட் பண்ணும். சில்வர் இப்போ நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், அது நைன்டி பர்சன்ட் இருக்கும். இதுவே aluminium ப்ரெஷர் குக்கரில் சமைச்சா செவன்ட்டி பர்சன்ட்லேருந்து தேர்ட்டீன் பர்சன்ட் தான் நம்மளோட உடம்புக்கு அது நன்மை தரும். மீதி இருக்கிற eighty seven percentage ninety three percentage வரைக்கும் பெரிய பெரிய ரொம்ப ஆபத்தான நோய்களை உண்டாக்கும், உண்டாக்கிட்டு இருக்கு. இதில் சமைத்த, அதாவது இந்த குக்கரில் சமைத்த பதார்த்தங்களை சாப்பிடுவதன் மூலம் நமக்கு வரக்கூடிய நோய் சிம்பிளாக சொல்கிறேன், சர்க்கரை வியாதி, முழங்கால் வலி, விரைவில் முதுமை மற்றும் வியாதிகளுக்கு அடித்தளம் போடக்கூடிய ஒரு பொருள் இந்த pressure cooker. எதுவாக இருந்தாலும் சாப்பிடும் ஆகாரம்தான் நமக்கு பிரதானம், அதாவது முக்கியம். இதை போன்று நம்ம வந்து வீட்டில் வந்து ரெஃப்ரிஜரேட்டர், மைக்ரோ ஓவன் இதெல்லாம் காற்று உள்ளே போகாத ஒரு பொருள். இதில் நம்ம வச்சு சாப்பிடக்கூடியது எல்லாமே நம்ம உடம்பை கூடிய விரைவில் தீங்கு விளைவிக்கும். இது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, சென்ட்ரல் ட்ரக் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட், அதாவது எஸ்ஆர்டிஐன்னு சொல்லுவாங்க, அவங்களோட ஆராய்ச்சி மூலமாக இந்த விஷயம் உறுதி செய்யப்பட்டது.
முக்கியமான ஒரு விஷயங்க, ப்ரெஷர் குக்கரை இன்றைக்கி நம்ம உடனே அவாய்ட் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி நம்ம நார்மல் பழைய லைஃபுக்கு போனால் மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். நோயில்லாத தலைமுறைக்கு நாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என சொல்லி இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி மக்களுக்கு இது அவேர்னஸ் கொடுக்க ஷேர் பண்ணுங்கள். இன் மீண்டும் ஒரு அடுத்த நல்ல ஆன்லைன் சர்வீஸோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.